ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலா என்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன என்னென்ன விஷயங்கள் ஸ்பெஷலாக இருக்குங்கிற ராசி பலன்களை தனித்துவமாக நம்ம ராசிக்கு மட்டும்தாங்க பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நம்ம சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. இதனால உங்களுக்கு நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன்கள் சுட சுட வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் தெலுங்கு வருட பிறப்பு தினங்க. தெலுங்கு வருட புத்தாண்டு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு ஆறாம் இடத்துல குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் நான்காம் இடத்துல செவ்வாய் சனி சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கெல்லாம் நல்ல விடை கிடைக்கக்கூடிய, குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில நன்மைகள் வந்து மறைமுகமாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள்ங்க. ஏன்னா கல்வியில அதிகமான முன்னேற்றத்தை மாணவர்கள் இப்பொழுது பெற முடியும். இந்த நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது உறவினர்கள் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஆனந்தம் பிறக்கக்கூடிய வகையில நல்ல ஆதரவு கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு தேவையானவற்றை சிறப்பாக செய்து தர உங்க உறவினர்கள் ரெடியா இருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் தொழில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒருவேளை கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்க கூட்டாளிகள் நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய தகவலை உங்களுக்கு வழங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கு. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பொருளாதார வளர்ச்சி இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு சரளமாக நடைபெற்று உங்களுக்கு மகிழ்ச்சியாக கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் நினைத்த காரியங்களை நீங்கள் நினைத்தபடி வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எல்லா காரியங்களும் உங்களால் வந்து சிறப்பாக முடிக்க முடியுங்க. நீங்கள் புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இப்போ சிறப்பாக இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். இன்றைய தினம் விளையாட்டுத் துறையில மாணவர்கள் சாதனை படைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்கள் மட்டுமல்ல, விளையாட்டுத் துறையில இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்தால் மிகப்பெரிய சாதனையை படைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போது உங்களுக்கு சாதகமான சூழல் இருக்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ ரெக்கார்ட் பிரேக்கிங் நாள்ங்க இன்றைய தினம். மேலும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் நீங்கள் ஜொலிக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் தக்க தருணத்தில் உங்கள் நெருக்கமானவர்கள் மூலமாக நிறைய கிடைக்கிறதுனால அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மாணவர்கள் கல்வியில முதலிடம் பெறுவாங்க. மனசுல பாசிட்டிவான நேர்மறை சிந்தனைகள் இன்னைக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த தினம் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல ச வாய்ப்புகள் சாதகமாக அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையணும் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கிறீங்களோ அது எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகும். அதனால உத்தியோக பணிகளில் உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம் அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய வேலை பளு கொஞ்சம் கூடுதலாக தாங்க இருக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன மன அழுத்தங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால சீக்கிரமா சட்டுன்னு சில கோபமான சூழ்நிலை கூட உங்களுக்கு ஏற்படலாம். ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்க வேலையில மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த தினம் உங்களால வந்து நல்ல வாய்ப்புகளை வந்து சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். வாய்ப்புகள் வரும்போது கோட்டை விட்டுறக்கூடாதுங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த தினம் மனதிற்கு எந்தெந்த விஷயங்கள் வந்து ரொம்ப சங்கடமா இருக்குதோ அந்த மாதிரி சஞ்சலமான விஷயத்துல வந்து நேரத்தை அதிகமாக செலவிடக்கூடாதுங்க. அதெல்லாம் தவிர்த்து விட்டு நீங்க பாட்டுக்கு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உதவி செய்வாங்க. அதன் மூலமாக உங்களுடைய நிதி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விடும் அற்புதமான ஒரு நாள். உங்களது உறவினர்கள் வழியில, குறிப்பாக தாய் மாமன் போன்ற தாய் வழி உறவினர்கள் வழியில உங்களுக்கு அதிகமான ஒரு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. அது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க குடும்ப உறுப்பினர்களுமே மனசார வாயார உங்களை பாராட்டக்கூடிய தருணங்களும் இன்னைக்கு இருக்குங்க. அதனால குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை அமையும். இன்றைய தினம் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் காணப்படுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட நோய்கள் எல்லாமே குணமாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுடைய எல்லா உறவுகளிடமிருந்தும் நீங்கள் விலகி வந்து உங்களுக்கு மனதிற்கு அமைதி தரக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் வந்து தனியாக செலவிட நேரத்தை செலவிட விரும்புவீங்க. அந்த மாதிரி நீங்க தனியாக நீங்க வாக்கிங் போறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உதவி செய்வாங்க. அவங்க கூட கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா இன்னும் சிறப்பான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கை ஒரு பூந்தோட்டமாக பூத்து குலுங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க மனக்குழந்த காதலருக்காக அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம் நண்பர்களே. அதே மாதிரி திருமணமானவர்களுக்கும் இன்றைய தினம் உங்க வாழ்க்கையை வந்து நீங்க சிறப்பாக நேசிப்பீங்க. உங்கள் உயிரில் கலந்த ஒரு உறவாக உங்க வாழ்க்கை துணையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நீங்கள் திருமண பந்தத்துக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி என்னென்ன உறுதிமொழிகள் எடுத்துக்கிட்டீங்களோ அது எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க சிறப்பாக காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு கெத்தான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். அந்த மாதிரி உறுதிமொழிகள் எல்லாமே இன்னைக்கு நிஜமாகும். அதனால இல்லற வாழ்க்கையை மிக மிக மகிழ்ச்சியாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காதீங்க. எல்லாரும் கூடயும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. வேற லெவலில் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். முடிந்த அளவுக்கு உங்களது அன்புக்கினியவரோட நீங்க நேரத்தை அதிகமாக செலவிடலாங்க. இந்த தினம் அதன் மூலமாக சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த தினம் நண்பர்களாம் உதவி செய்யறதுனால உங்களுக்கு நல்ல உதவிகரமான சூழ்நிலை இருக்குங்க. உங்களுடைய நேரத்தை வந்து சிறப்பாக நீங்க பயன்படுத்தி கொண்டு உங்க வீட்டை அழகுபடுத்துறதுல நீங்க கொஞ்சம் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. முன்கோபம் மட்டும் வேண்டாம். இன்னைக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்கும்போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள கோபம் ஒரு தடையாக இருக்கும். அதை நீக்கி விடுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபைவ் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நாள் சொல்லலாங்க. உங்க ரிலேட்டிவ் வழியில உங்களுக்கு சந்தோஷமான நல்ல சூழ்நிலைகள் அமையும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நீங்க என்ன காரியங்கள் செய்யணுங்கிறத ஆசையை உங்க மனசுல வச்சிருக்கீங்களோ அந்த மாதிரி நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே முடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய விஷயங்களை நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ண முயற்சியில் மேற்கொள்ளுங்கள். தடைப்பட்ட காரியங்களை கூட இன்னைக்கு நீங்க தொடர்ந்து முயற்சியில் மேற்கொண்டால் கண்டிப்பாக சக்சஸாக மாற்றிக்கொள்ள முடியும். ரொம்ப ஹாப்பியான ஒரு நாள்ங்க. ரிலேட்டிவ் மூலமாக நல்ல சந்தோஷம் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் இருந்தவர்களுக்கு இந்த தினம் நீங்க உங்க மனசுல தேவையில்லாத சிந்தனைகளை நீங்க வைத்துக் கொள்ளக்கூடாது. சஞ்சலம் தரக்கூடிய சங்கடமான சிந்தனைகளை நீங்க தூக்கி எறிங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் நீங்க எதிர்பார்த்தபடியே வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் சிந்தனை மட்டும் ஒரு கடிவாளம் போட்டு செயல்படுங்கள். நல்ல விஷயங்களை பத்தி மட்டும் நீங்க யோசிக்கிறது நல்லதுங்க. பாசிட்டிவா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இந்த தினம் இந்த உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு உதவி செய்ய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே காத்திருப்பாங்க. அவர்களை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக உங்க நண்பர்கள் கூட நீங்க தேவையான உதவிகளை பெற முடியும். அதனால நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. ஃபிளெக்சிபிளா இருங்க. நண்பர்கள் எல்லாமே உங்களுக்கு தேவையானதை செய்து தருவாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.